Kerala bumper ஓகேங்களா? கேரளா பம்பரில் நம்ம கொடுத்ததில் ஆல் போர்டு பம்பர் 5
ஏற்கனவே கல்யாணம் ஆகாத வேற அதை இது போட்டிருப்பாங்க.
4 பாஸ் ஓகேங்களா நண்பா? 4 பாஸு, ரிசல்ட்டு 524 ஓகேங்களா?
தெரியுது மாட்டேங்குது.
ஸோ இது உங்கள் Kerala lottery bumper channel. நம்ம பம்பர் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஓகேங்களா? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 533 ட்ரா நம்பர் ஓகேங்களா?
அதெல்லாம் வந்து சின்ன பசங்க பழகுனாலும் பரவாயில்ல, நல்லா இருந்தாங்க. சொல்லி அதே மறுபடியும் மறுபடியும் பேசுவாங்க.
533 ட்ரா நம்பர். கம்பெனி என்னன்னு கேட்டிங்கன்னா காருண்யா, காருண்யா ப்ளஸ்ஸு ஓகேங்களா? காருண்யா ப்ளஸ்ஸு வியாழக்கிழமை ஓகேங்களா?
ஆ.
வியாழக்கிழமை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம Kerala lottery bumper சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கேஎல் புக்கிங்க்கு ஓகேங்களா 91 50 77 97 12 ஓகேங்களா?
ஆ.
இந்த நம்பருக்கு கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல் மட்டும் இவர் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கிறாரு.
ஆமா ஆமா.
இது உங்கள் Kerala lottery bumper channel ஓகேங்களா? ஸோ நம்ம Kerala lottery bumper சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா ஓகேங்களா? சரி ஓகே, இப்போ கெஸ்ஸிங் போகலாம். ஸோ ஆல் போர்டு நமக்கு என்ன தோணுது அப்படின்னா 372 அடிச்சிருக்காங்க ஓகேங்களா? 372 போன மாதம் வந்து 2 வந்து 4 டைம் வந்து தொடர்ந்து வந்துச்சு. இது 2க்கு அப்புறம் நமக்கு சி போர்டில் 1 தான் அடிச்சிருக்காங்க. ஸோ ஆல் போர்டு 1 எடுத்துக்கோங்க ஓகேங்களா? 1ஆந்தேதி 1. அதே மாதிரி ஏசி பிசி ஏபி ஓகேங்களா? இது 1 5 51 ஓகேங்களா? 1 8 81 இதை போட்டுக்கோங்க. கண்டிப்பாக நமக்கு வின்னிங் கிடைக்கும். அதே மாதிரி ஏபிசி அப்படிங்கிற சாப்டரில் ஏபிசி அப்படிங்கிறதுல 0 21 181 டபுள்ஸ் ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு சான்ஸ் ஹெவியாக இருக்குன்னா 4 சேர்த்துக்கலாம். 418. போன மாதம் பிசி அடிக்காத நம்பர் இதுதான்.
டவர் கட்டாகுது.
ஸோ இன்றைக்கி 1ஆந்தேதி ஃபஸ்ட்டு ரிசல்ட் வரட்டும், அதை வச்சு நம்ம பெஸ்ட்டு கெஸ்ஸிங் எடுத்துக்கலாம் ஓகேங்களா? ஏபிசி அப்போ ஏவில் 4, பியில் 5, சியில் 8, 1 1 811 ஓகேங்களா?
ஆ, தூங்கிட்டாங்க. தூக்கி தூக்கி வச்சுட்டாங்க.
இந்த நம்பர் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க.
தூக்கி தூக்கி வச்சுட்டாங்க.
டெய்லியும் நம்மளுடைய Kerala lottery bumper சேனலில் வின்னிங் வரும்.
தப்பு காலையில
மீண்டும் மீண்டும் உங்கள் Kerala lottery bumper channel. So like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தப்பு சொல்லுவாங்க தப்பான தோசை
மீண்டும் அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.
ஆ.